படிக்கணும்னா என்ன செய்யணும்? தொடர்ந்து படிக்கணும், புரியுதா? நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஏதாவது டைம் டேபிள் போட்டு படிக்கிறீங்களா வீட்டில்? இன்னையிலேருந்து என்ன செய்யணும்? காலாண்டு லீவு, அரையாண்டு லீவு, விடுமுறை காலங்கள்லாம் என்ன செய்யணும்? டைம் டேபிள் போட்டு படிக்கணும். ஒன்று டிசிப்ளினாக இருக்கணும். காலைல 5 மணினா 5 மணி, நைட்டு 11 மணி வரைக்கும் படிக்கணும். டிவிலாம் பார்க்கலாம், யாரும் வேணாம்லாம் சொல்லல. பார்க்கும்போது வேறு மொழியை பார்க்கணும். அப்போ அதுலேருந்து நம்மளால் ஒரு மொழி கற்றுக்க முடியுமா? முடியாது. அதனால் வீட்டில் இன்னையிலேருந்து எப்போதும் பார்க்குற மொழியை விட ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு மொழி கற்றுங்க. கேட்க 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 அந்த மொழி பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ பார்த்தீங்களா, நிறைய பேர் வராங்க, வேறு ஊர்லேருந்து வராங்க, தமிழ் பேசுகிறாங்க இல்லையா? ஆனால் நாம் வந்து அவன் மொழியை பேச முடியுதா? முடியல. ஏன்னா நமக்கு பழக்கமே கிடையாது. இன்னையிலேருந்து டிவி பாருங்கள். பார்க்கும்போது என்ன செய்யணும்? ஒவ்வொரு மொழியாக பார்த்து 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 நம்ம லேர்ன் பண்ணுறது, அது ஒரு முறை. அதுக்கப்புறம் படித்ததை சொல்லி பார்க்கணும். நீங்கள் யாருமே என்னோட தொடர்பு வச்சுக்க மாட்டீங்க. இப்போ வரீங்கல்ல, இதோட என்னோட விட்டுருவீங்க. அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் என்னோட வழிகாமிக்கவே என்னால் முடியவே.